ரேட்டு ஒன்று சொல்ல சொல்ல எங்கே தர சொல்லுங்கள்.
வணக்கங்க, நான் வேலூர் அடுத்து குருராஜபாளையத்துலேருந்து வந்திருக்கோம் வண்டி எடுக்கிறதுக்காக. இவர் வந்து ஒரு மாதக்கணக்கில் பார்த்துருக்கேன் வீடியோவை. வண்டி எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு முறை வந்துட்டோம். சரி, இந்த வண்டியை ரெண்டு மூணு நாளாக இதை டார்கெட் பண்ணி எடுக்கணும்னு சொல்லிட்டு அவர் சரி சண்டே இருந்தாலும் இன்றைக்கி கண்டிப்பாக எடுத்தே தீரணும்னு சொல்லிட்டு சரி நம்ம பிரதர் வந்திருந்தார். அவரை வச்சு இன்றைக்கி வண்டி பார்க்க சொல்லி ஃபைனலாக அவர் வெளியூர் போகிறதுக்காக ரெடி ஆகிட்டு இருந்தார். இருந்தாலும் இல்லை என்னை முடிச்சு கொடுத்துட்டு போங்கன்னு சொல்லிட்டு நான் கட்டாயப்பட்டனாலும் இருந்து எனக்கு நல்லபடியாக முடிச்சு கொடுத்துருக்காரு.
ரைட் ரைட்
எதிர்பார்த்த ரேட்டுக்கு முடிச்சு கொடுத்தா ரொம்ப சந்தோஷங்க. நல்ல வண்டியை கொடுத்துருக்காரு.
சரி, அப்பாங்களா?
Thank you. ஆமாம் ஆமாங்க.
மாமா நீ ஒரு கருத்து நல்ல கருத்தாக சொல்லலாம் சொல்லலாம். எல்லாருக்கும் மக்களுக்கு ஒரு நல்ல கருத்தாக சொல்லலாம்.
ஃப்ரெண்ட்ஸ்.
ஹலோ, நான் வந்து இப்போ ஒரு வாரமாக சுற்றின்னு இருந்தோம் இவர்கிட்ட. வந்த பிறகு நாலஞ்சு வண்டி பார்த்தோம், எதுவும் செட் ஆகல. அவர் சொன்ன மாதிரி எங்களுக்கு கொடுத்துட்டாரு நல்லா.
நல்ல எல்லாரும் வரலாம் வண்டி வாங்கிறதுக்கு.
ம் ஆ எல்லாம் வந்து வாங்கலாம் வாங்கலாம்.
எல்லாரும் வேணாம், எல்லாரும் வாங்கலாம். ரைட். பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். எண்ணம் போல் வாழ்க்கை. நன்றி, வணக்கம். பாருங்கள், அருமையான ஸ்கோடா பாருங்கள், சூப்பராக வண்டி. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, ஏசி பவர் பவர் விண்டோ, நாலு டயரு, அலாய் வீலு எல்லாமே இருக்குது வண்டியில். ம் போதும் போதும், எடுத்துக்கோ.